ஓம் மகா கணபதி நமக குருவே சரணம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ ஆனது பார்த்தீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசிக்கான வீடியோ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்ற பார்க்கும்போது வருட பலன்கள் நிர்ணயிக்கும் போது முதலாக பார்க்க இருக்கிறது வருட கிரகங்கள் ஆண்டு கிரகங்களை நம்ம வரிசைப்படுத்துவோம் வருட கிரகங்கள் அப்படின்னாக்கா முதலாவதா பார்த்தா சனி பகவான் ஒரு ராசியில இரண்டரை வருட காலம் சந்திப்பார் அடுத்ததா ராகு கேது ஒன்றை வருட காலமானது ஒரு ராசியில் சந்திப்பார் குரு பகவான் ஒரு வருட காலம் ஒரு ராசியில சந்திப்பார் அப்போ இந்த கிரகங்கள்லாம் எந்த இடத்துல இருக்கு அது உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் இருக்கா அதை பொறுத்து தான் இந்த ஆண்டு வளங்கள் நிர்ணயிப்போம் அதுல முதலாவது பாத்தீங்கன்னாக்கா இருக்கா சனி பகவான் இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி அன்று தான் மகர ராசிலேருந்து கும்பராசிக்கு பயிற்சியானார் அதாவது உங்கள் ராசிக்கு நான்காம் இருந்து ஐந்தாம் இடத்துக்கு இந்த சனி பகவான் பயிற்சியாக இருக்கிறான்னு இருக்குதுங்க அடுத்தது ராகு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கார் இது ஒரு விசேஷமான ஒன்று தான் ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்த ராகு பகவான் இந்த நேரத்தில் அக்டோபர் முப்பதாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துக்கு சென்றது மிகப்பெரிய ஒரு விசேஷமான ஒன்று கடந்த காலம் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவானால் பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க குடும்பத்தில் கஷ்டம் கஷ்டம் அம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கணவன் கருத்து வேறுபாடு விவாகரத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சமுதாயத்தினால ஒரு மதிப்பு மரியாதைகள் கெட்டு போகிறது இந்த அமைப்புகள்லாம் ராகு பவனால் ஏற்பட்டிருக்கும் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி முப்பதாம் தேதிக்கு முன்பாக ஆனால் அக்டோபர் முப்பதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ராகு பவன் நாராயணத்தை செல்றதுனால எதிரிகள் வெல்லக்கூடிய அமைப்புகளானது ஏற்படுறது இந்த வருடம் பார்க்க முடியுதுங்க அப்போ ராகு பவன் வலுவான அமைப்பில் தான் வந்துட்டு இருக்கார் கேது பகவான் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்தை செல்றதுனால விசேஷமான அமைப்பு அதே போல் குரு பகவான் பார்த்திங்கனாக்கா இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல மேசராசியில் தான் பெற்று இருக்கிறார் அப்படின்ற ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாத காலகட்ட வரலும் அவர் அங்கே தான் இருக்க போறார் ஏப்ரல் வரலும் உங்களுக்கு எந்த விதத்தையும் குறைகள் எதுவும் சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது முதலாவதாக பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த சனி பவானை பார்க்கணும் இந்த சனிபவான் உங்கள் லக்னனுக்கு முதல் தரமான யோகாதிபதி ராசிக்கு யோகாதிபதி அப்ப நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு சொல்றதுனால வெகுநாட்டுல குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு இந்த நேர காலகட்டமானது குழந்தை பேர் கொடுக்கிறதுக்காக ஐந்தாம் இடத்துக்கு போயிருக்காரு ஏன்னா ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்றனால வெகுநாட்டுல குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாவதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருக்கிறத கண்குளர் பார்க்க முடியுதுங்க ஏன் என்ன காரணம் உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கனால புத்தரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு யோகமான ஒரு பலன்களை வாரி வழங்கறது காத்துட்டு அதே போல இந்த குரு சனி பகவான் பாத்தீங்கன்னா பார்க்கக்கூடிய இடங்கள் புனிதமையும் ஏழாம் இடமான ஏழாம் இடத்த மூணாம் பறைய பார்க்க இருக்கிறார் வெகு நாட்டுல திருமணம் நபர்களும் திருமண வாய்ப்புகளும் இந்த சனி பகவான் எப்படி தருவார் அதே போல உங்க லாபஸ்தானத்தை இந்த சனி பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பா இந்த நேர காலங்களில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இருக்குங்க அடுத்த ரெண்டு வருட காலகட்டத்துக்கு தொழில் அதித்தியும் சுணக்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது தொழில் முழுமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் உங்களோட மூத்த சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் இருந்தீங்க ஒருவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னாக்கா கணவன் உறவுடைய கருத்து வேறுபாடு டைவர்ஸ் கேஸ் எல்லாம் ஏற்பட்டு அப்படி டைவர்ஸ் ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்துக்காக ஏற்படுத்த காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகளும் உருவாகும் இருக்கீங்க ஏன்னா பதினோராம் இடத்தை இந்த சனிபவன் பார்க்குறனால இரண்டாவது திருமணம் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்தாம் வாரியா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்த்ததுனால குடும்ப அபிவிருத்தி பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்ற விதிங்க அப்ப குடும்ப உறவுகளில் சுபகாரியங்கள் செய்யுது சுப நிகழ்ச்சி செய்யுது இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் சனி பகவானாலே ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகுதுன்ற என்று விதிங்க அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னாக்கா ராகு கேது பயிற்சிகள் இந்த ராகு பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார் ஆறாம் இடமானது ரோஹம் சத்துரு எதிரி பகை கடன் என்று சொன்னாலும் கூட ராகு கேதுகளுக்கு ஆறாம் இடமானது வளர்ச்சிக்கான ஒரு அமைப்புங்க அப்ப இந்த நேர காலகட்டத்தில் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தில் இந்த குரு பகவான் ராகு பகவான் உட்கார்ந்து எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடுறதுக்கு ஒரு காலகட்டங்களாக உருவாகும் சொந்த தொழில கொடிகட்டி பறக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் உங்களுக்கு தொழிலில் ஒரு நாட்டங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களும் தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ராகுபவானால் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகிட்டு விவீங்க அப்போ இந்த ராகுபவானோட அமைப்புகள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் இருக்கிறத பார்க்க முடியுது அடுத்த கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார் பன்னிரெண்டாம் மாடத்துல கேது பகவான் உட்காந்துருக்கு விசேஷமான ஒன்று ஊரை விட்டு வெளியூர் வெளிமான வெளிநாடு தொடர்புகள் பெறணும்னாக்கா இந்த நேர காலங்களில் வெளிநாடு கிளம்புறதுக்கு ஓரளவுக்கு உன்னதமான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்குதுங்க அதனால வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் இருந்தால் முயற்சி எடுத்து பாருங்க அடுத்ததான் பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் இது மிக மிகப்பெரிய ஒரு உன்னதமான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு அப்படின்னாக்கா இந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது பார்க்க முடியும் ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்து குரு பகவான் நேர்கதிய உங்க ராசியை ஜனவரியிலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் பார்க்க இருக்கிறார் அப்ப ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாத காலகட்ட வரலும் நீங்க எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சது சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு முனைவாசல் வாங்குவதற்கும் வீடு வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சனங்கள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்னு அப்போ குருபகவானுங்க ராசியை சமசப்தமாக பார்க்கறதுனால இந்த நேர காலகட்டத்தில் தெளிவாக சொல்ல வர்றேங்க எப்பொழுதுமே நான் சொல்கிறது என்னென்னாக்கா ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு வந்து வருது அப்படினாவே அந்த நேர காலகட்டங்கள் பல்வேறு காலகட்டத்தில் நடக்காத ஒரு விஷயங்களை நீங்கள் நடத்திக்கிறதுக்கு ஒரு உன்னதமான ஒரு காலகட்டங்கள்னு தான் சொல்லணும் ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஏழாம் இடத்துல இருந்து சமசப்தம் ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சில ஜாதகத்தில் சொல்லுவோம் இல்லைங்களா தாரதோஷம் இந்த மாதிரியான தோஷங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய காலகட்டம் தான் ஏழாம் இடத்துல குரு வரக்கூடிய காலகட்டங்கள் ஏழாம் இடத்துல குரு இருக்கிறனால கண்டிப்பா வயது வந்த நபர்கள் யாரா இருந்தாலும் வருகின்ற ஏப்ரல் ஏப்ரல்குள்ளார திருமணத்தை முடிச்சுக்கிறது உங்களோட அறிவின் திறமை இது மாதிரியான யோக காலகட்டங்கள் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு தடவை தான் வரும் இந்த நேரத்தில் இருக்குது அதாவது முதல் நான்கு மாத காலகட்டங்கள் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அப்ப ஜவரியிலிருந்து ஏப்ரல் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் ஏற்படுத்திங்கன்னா விசேஷமா இருக்கும் எந்தவித தோஷங்கள் இருந்தாலும் சரிங்க இந்த தோஷத்தை உயர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புகள் உருவாகும் அடுத்து வெகு நாட்கள் குழந்தை பேர் இல்லையா இந்த நேர காலங்களில் கணவன் மணி இருவரும் ஜாதத்தையும் கொண்டு போய் போடுங்க என்ன தோஷன்றது பாருங்க அதுக்கான கோயில்கள் எங்கன்றது பரிகார ஸ்தலங்களை போயிட்டு பரிகாலங்கள் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்கு உங்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமா இருக்கு அதே போல குரு பகவானோட பாருங்க ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பார்க்க இருக்குங்க இந்த பதினோராம் இடவன் லாபஸ்தானம் அப்படின்னால தொழிலில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடக்கூடிய காலகட்டம்னா ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் மட்டும் தெளிவாக குறித்து வச்சுங்க ஏன்னா ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டத்தில் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய இருக்கக்கூடிய காலகட்டத்தில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் தொழில் மூலியமாக வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் அப்படிங்க இந்த வருடத்தில் சம்பாதிக்கக்கூடிய சம்பார்த்தனைகள் எல்லாமே இந்த நான்கு மாத காலகட்டத்தில் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாஷமாக இருக்கிறத பார்க்க முடியுது அதே போல் பதினோராம் இடம் உங்களுக்கு இளைய தாரம் அப்படின்றனால இரண்டாவது திருமணம் ஏற்படணும்னு நீங்கள் இரண்டாவது திருமணத்துக்காக நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டீங்கன்னா இந்த இந்த நேர காலகட்டத்தில் இரண்டாவது திருமணம் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகளும் உண்டு என்று சொல்லலாம் அதே பதினோராம் இடமானது மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடங்க அப்போ உங்களோட மூத்த சகோதரத்தை முன்னிறுத்தி எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியம் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும் விடுவீங்க அடுத்தது உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்க இருக்கிறனால முக்கியமாக ஒரு லீனாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த வித்தியும் தோஷங்கள் கிடையாது கொஞ்சம் உடல் வந்து கொஞ்சம் பல்காக இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த முதல் நான்கு மாத காலகட்டங்கள் உங்க உடல்ல பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துல நீங்க அக்கறை எடுத்துக்கோங்க அளவுக்கு மீறி உணவுப் பொருட்களை சாப்பிட வேண்டாம் குரு பகவான்றதே குண்டான ஒரு குண்டா இருக்கக்கூடிய நபர்களை சொல்லக்கூடிய கிரகம் அப்ப குரு பகவான் உங்க ராசியை பார்க்கும் போது உங்களோட உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு லீனா இருக்கவங்க எனக்கு உடல் போடணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நபர்கள் நல்ல இந்த நேரத்தில் ஜனவரில இருந்து ஏப்ரல் சாப்பிட்டீங்கன்னா உடல் வாகும் நல்ல பொழிவு பெறத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும் உடல் எடை போடுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் இருந்தீங்க ரொம்ப குண்டா இருக்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் இந்த நேரத்தில் அதிகப்படியான உடல் எடை போடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்ப இந்த ரொம்ப குண்டா இருக்கக்கூடிய நபர்கள் உடல் கட்டுப்பாட்டோட உணவு கட்டுப்பாட்டோட இருக்கிறது மிகப்பெரிய விசேஷமான ஒரு வாய்ப்புகள் உருவாகும் எங்க சுத்தி பார்த்தாலுமே இந்த நேர காலகட்டத்தில் ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களோட முகமானது ஒரு ஒரு தேஜஸ் உருவாகிறத கண்குளர பார்க்க முடியுன்றீங்க குருவின் பார்வை இருக்கிறனால தெளிவான சிந்தைகளும் தெளிவான உடல் வாகும் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க அடுத்ததா இந்த குருவான் பார்வை ராசிக்கு மூன்றாம் மடத்துக்கு பார்க்கணும் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் அப்படின்ற விதிங்க அப்போ முயற்சி ஸ்தானம்ன்றது வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எந்த வச்சு தடைகள் ஏற்படாது தாமதங்கள் ஏற்படாது எல்லாமே சாதகமான ஒரு சூழல்களை ஏற்படுத்தி தரும் உங்களோட இளைய சகோதரத்தை முன்னிட்டு செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றி கூடிய காலகட்டங்கள் உருவாகும் இருப்பீங்க ஆனால் ஏப்ரல் மாதத்தின் பிறகு எட்டாம் இடத்துக்கு உருவவர் போவார் அந்த நேர காலகட்டத்தில் புதிய முயற்சி எடுக்கிறதோ புதிய தொழில் தொடங்குறதோ உதியவம் பார்க்கறதோ ஜாமீன் கழுத்து கொடுத்ததோ கொடுக்கல் வாங்கி விஷயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் வரலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிற வேலைகள் அப்படியே செய்துட்டு இருக்கொன்று விருதுங்க அந்த நேர காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்கக்கூடாது உதியமம் பார்க்கக்கூடாது ஜாமீன் கழுத்து கொடுக்கக்கூடாது கொடுக்கல் வாங்கி விஷயம் கவனமா இருக்கொன்று விடுதீங்க அதனால எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த வருடம் பிறந்த உடனே எனக்கு தெரிஞ்ச அளவு உங்களோட சுய ஜாதகத்தை உங்களோட ஆஸ்தான ஜோதிடர் குடும்ப ஜோதி சகோதரர் யார் இருக்காரோ அவர்கிட்ட கொடுத்து இந்த வருடத்தில் எந்தெந்த மாதத்தில் எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது என்ன செயல்கள் செய்யணும் எது செய்யக்கூடாதுன்றது கேட்டு ஒரு ஆலோசனை செய்துட்டீங்கன்னாக்கா இந்த வருடம் மிகவும் ஒரு இனிமையான ஒரு காலகட்டமாக இருக்கும் இருக்குதுங்க மற்ற விதத்தில் இந்த வித்தியின் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது சிறப்பாகவே இருப்பீங்க ஆய்ந்திருக்குமா இருப்பீங்க நன்றி வணக்கம்